அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் கலியுக கடவுள் முருகப்பெருமானின் மந்திரம். இவருக்கு சிறப்பாக 6 இடங்கள் சிறப்பு வாய்ந்தது. அதில் ஒன்று திருப்பரங்குன்றம், 2 பழமுதிர்ச்சோலை, 3 திருச்செந்தூர், 4 பழனி, 5 திருத்தணி, 6 சுவாமிமலை. இந்த 6 இடமும் ரொம்ப பிரசித்தி பெற்றது. சிவனுடைய மகனாக இருக்கக்கூடியவர் இந்த முருகப்பெருமான். கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம், இப்படி முருக பக்தர்களுக்கு தெரியும். முருகனுடைய அருமையான ஒரு செயல்முறையை பற்றி முருக பக்தர்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம அந்த பூஜை முறை எப்படி தொடங்குறது அப்படின்னா, ஒரு முருகனுடைய ஃபோட்டோ வச்சு அதுக்கு வந்து ஒரு சூடம்பத்தி சாம்பிராணி வச்சு அதை வந்து இந்த மந்திரம், இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை காலையில் ஒரு 27 தடவை சொல்லணும். காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள, மாலையில் வந்து 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ள ஒரு 27 தடவை சொல்லணும். இப்படி சொல்லி வரும்போது ஒரு வாரத்தில் நல்ல உடம்புல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு சுறுசுறுப்பு உண்டாகும், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரம் தான் இந்த முருகனுடைய மந்திரம். இந்த முருகனுடைய மந்திரத்தை வந்து பயன்படுத்தும் போது எண்ணற்ற தெரிஞ்ச தெரியாத அத்தனை விஷயத்துலையும் இருக்கிற சிரமங்களை போக்கக்கூடியவர். கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, தெரியாத எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதத்துலேயும் இருக்கிற எதிரியை பூரா இல்லாமல் பண்ணிடுவார். அதே போல் கிரக கோளாறு, ஏவல், பில்லி, சூனியம், செய்வன இப்படி எது இருந்தாலும் அறவே நீக்கக்கூடியவர் தான் இந்த முருக கடவுளுடைய மந்திரம். இந்த மந்திரத்தில் ஒரு நல்ல ஒரு சிறப்பு இருக்குது. இதில் வள்ளி தெய்வானை இதுகளெல்லாம் இணைச்சி இந்த மந்திரம் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் இந்த மந்திரத்தை ஆண் பெண் அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா 7 தடவை சொல்லிவிட்டு திருநீர் எடுத்து பூசி வெளியே அதாவது போயிட்டு வர எல்லா காரியமும் ஜெயமாகும். இப்போ அரசு சம்மந்தப்பட்டது, எந்தெந்த இதுக்கு எது ஒரு முக்கியமானவங்களை பார்க்க போகிறீங்க அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த திருநீர் எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா காரியமும் ஜெயம் உண்டாகும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். இந்த முருகனுடைய மந்திரத்தை பல பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அவங்க வந்து அந்த மந்திரத்தை சொல்லி பல இன்னல்கள்லேருந்து விலகி இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பார்ப்போம். இந்த மந்திரம் ரொம்ப நல்ல மந்திரம். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூத கண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஸ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுக்கிரகம் குரு குரு அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நல்லா இந்த மந்திரத்தை வந்து முதல்ல வந்து அடிப்படையாக வந்து சும்மா எழுதி வச்சு நீங்கள் சொல்லலாம். அதுக்கடுத்து நல்லா மனப்பாடம் பண்ணி மனசில் பதிய வச்சு இந்த மந்திரத்தை சொல்லும்போது எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இதை செய்யுங்க, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து நான் சோவி பிரசன்னம் வந்து சொல்லித்தரேன். அது வந்து தமிழ் முறைப்படி ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சோவி பிரசன்னம் வந்து அறிவுபூர்வமாக இருக்கும். ஒருத்தவங்க எதுக்காக வேண்டி வர்றாங்க, என்ன ஏது அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லலாம். அந்த பயிற்சி வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அதே மாதிரி நான் ஓலைச்சுவடியில் எழுதுனதை புத்தகமாக போட்டு ஒரு 200 பக்கத்துக்கு வச்சுருக்கேன். அது வந்து நான் ரொம்ப நாளாக பயன்படுத்தினது. ஒவ்வொன்றும் நான் பயன்படுத்தப்பட்டு அதை வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கணும், எல்லாருக்கும் சேரணுன்ற நோக்கத்தில் அதையும் பயன்படுத்தியிருக்கேன். இந்த ரெண்டு இருந்தாலே ஒரு முழு மந்திரவாதியாக மாறிடலாம். அந்தளவுக்கு வர்றவங்க எதுக்காண்டி வர்றாங்க, என்ன காரணம் என்னன்னு சொல்கிறதுக்கு சோவி பிரசனம் இருக்குது. அதுக்கு செய்முறைக்கு இந்த மாந்திரிய புக்கு இருக்குது. அந்தளவுக்கு நல்லா வேலை செய்யும். வேணுன்றவங்க வாங்கிக்கிறங்க. அதே மாதிரி முருகனுடைய மந்திரத்தையும் சொல்லுங்கள். நன்றி.